தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களை நிரந்தரம் செய்யக்கோரி மாவட்டம் முழுவதும் உள்ள பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இன்று தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கிட தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு மற்றும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பின் தலைவர் பி. காளிதாசன் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு AITUCயின் மாநில தலைவர் எஸ். காசி விஸ்வநாதன் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர்கள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் AR சாந்தி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மு. பொன்னிவளவன், பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் சங்கத்தின் தலைவர்கள் எம். சங்கர், சரவணன், கணேசன், ராஜா, கண்மணி, ஜனனி, மாலதி ஆகியோர் உரையாற்றினர். சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் GR Ravindranath நிறைவு உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 200 பெண்கள் உட்பட 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தோராயமாக 2000க்கும் 500க்கும் மேற்பட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் தற்காலிக அடிப்படையில் பணிபுரிந்து வருகிறார்கள். 5 ஆண்டுகள் இவர்கள் பணிபுரிந்தாலே அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வந்தது. அதற்கான அரசாணையும் உள்ளது. அந்த அடிப்படையில் 5 ஆண்டுகள் பணி முடிந்த பிறகு தங்களது வேலை நிரந்தரம் செய்யப்படும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இது நாள் வரைக்கும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. சென்ற அதிமுக ஆட்சி காலத்திலே இன்றைய அமைச்சராக இருக்கின்ற ஏவாவேலு அவர்கள் சட்டசபையிலேயே இவர்களுக்காக கேள்வி கேட்டப்போ பணி நிரந்தரம் செய்யப்படுமா என்று கேள்வி கேட்டபொழுது அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள், டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் கட்டாயமாக இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கூறினார். அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடந்தது. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையும் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்தவர்களுடைய பணியை நிரந்தரப்படுத்தப்படும் என்ற கூறிய அடிப்படையில் அனைத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களும் மிகுந்த ஆவலுடன் பணி நிரந்தரம் என்ற அறிவிப்புக்காக மக்கள் முதல்வருடைய அறிவிப்புக்காக காத்திருக்கிறார்கள். அவருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் இன்றைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை செய்து வருகின்றோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாற்றுத்திறனாளி உட்பட பெண்கள் பலர் வந்திருக்கிறார்கள். மக்கள் முதல்வர் இன்றைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் உட்பட இவர்களுடைய நியாயமான கோரிக்கையை மதித்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் சென்ற 13ஆம் தேதி ஒரு சிறப்பான ஒரு கூட்டம் என்று தமிழக அரசாங்கம் நடத்தியது. அதன் அடிப்படையில் விரைந்து பணி நிரந்தரம் செய்யப்படும் என்ற அறிவிப்புக்காக காத்திருக்கின்றோம். அதை ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக செய்து முதல்வருடைய கவனத்தை ஈர்த்து மிக விரைவாக அந்த பணி நிரந்தரம் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் செய்திருக்கின்றோம். நம்பிக்கை இருக்கிறது, அதை விரைவுபடுத்த வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். விரைவாக ஒரு நல்ல அறிவிப்பை பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுடைய சார்பாக பணி நிரந்தர அறிவிப்பை மக்கள் முதல்வரிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ பணி நிரந்தரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்ன் லீவு தினம் வேலை பார்த்துட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட தினக்கூலி அடிப்படை தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 30 நாள் வேலை பார்த்தா கூட அவங்களுக்கு வார விடுமுறை கிடையாது, 26 நாள் சம்பளம் தான் கொடுப்பாங்க. அப்படி செய்யும் பொழுது ஒரு ஏர்ன் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டம் வித்தியாசமாக இருக்கும். வேறு வேறு நாட்கள் சம்பளம் கரெக்டாக சரியான அந்த நேரத்தில் வரமாட்டேங்குது. முக்கியமாக விடுப்பு, அது மகப்பேறு பெண்கள்லாம் இளம் பெண்களாக இருக்காங்க, மகப்பேறு விடுப்பாக இருக்கும், ஏர்ன் லீவ், மெடிக்கல் லீவ் போன்ற விடுப்புகள் வந்து நிரந்தர பணியாளர்கள் இருப்பது மாதிரி இவங்களுக்கு இல்லை. இவங்க ஒரு ஏதோ உடம்பு சரியில்லை 10-15 நாள் லீவ் போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த சம்பளம் கிடைக்காது. ஸோ நிரந்தர பணியாளர்களுக்கான எந்த விதமான ஊதிய உயர்வும் இல்லை, அதே போல் பணி லீவ் அந்த ஃபெசிலிட்டியும் இல்லை, மற்ற அலவன்சஸும் கிடைக்கலங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து நிரந்தர நிறைய வந்து எக்கனாமிக்கலான பேர்டன் கிடையாது கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா அவங்களோட பேசிக்கும் வந்து குறைச்சி தான் அவங்களுக்கு வந்து நிரந்தரப்படுத்தினா அரசாங்கத்துக்கு வரக்கூடிய நிதிச்சுமை வந்து ரொம்ப அதிகம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நிரந்தரம் என்ற வார்த்தையினால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணி சம்பந்தப்பட்ட உரிமைகள் அதிகமாக இருக்கிறது நம்முடைய கோரிக்கை.